Welcome to cook with Amma channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சேனக்கிழங்கு வச்சுட்டு நல்லா மொறு மொறுன்னு ஃபிங்கர் சிப்ஸ் தாங்க இன்றைக்கி பண்ண போகிறோம். அதுக்காக அரை கிலோ சேனக்கிழங்கு வாங்கி தோலெல்லாம் சீவிட்டு நல்லா இந்த உப்பு தண்ணியில் நீள நீளமாக கட் பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுட்டேன். நம்ம அந்த உப்பு தண்ணியில் நம்ம ஊற வைக்கும்போது அந்த ஒரு மாதிரி நமைச்சல் இருக்காதுங்க. நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிடும்போது, எந்த வித காரல் தன்மையும் இருக்காது. அதாவது தண்ணியில் கல் உப்பு போட்டுட்டு அதில் நம்ம சேனக்கிழங்க நீள நீளமாக நறுக்கி போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுட்டிங்க அப்படின்னா போதும். இப்போ தண்ணி வடிகிறதுக்காக வடிகட்டியில் எடுத்து வடிக்க வச்சுட்டாங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். அரை கிலோ சேனக்கிழங்கு நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 4 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கோங்க. இதுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்திங்கன்னா தான் எவ்வளோ நேரம் ஆனாலும் கிறிஸ்பியாக இருக்கும். சில பேர் அரிசி மாவு சேர்ப்பாங்க, அது கொஞ்சம் நேரம் ஆகும்போது நம்ம நமத்து போயிடும். அதனால் கார்ன்ஃப்ளவர் சேர்த்து செய்யுங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஹோம்மேட் கரம் மசாலா 2 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கிறேன். மிளகுத்தூள் அரை ஸ்பூன் அளவு சேர்த்தா போதுங்க. மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. பொதுவாகவே ஃபிங்கர் சிப்ஸ்னாலே கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கிறேன். இதில் கலருக்காக நான் காஷ்மீரி சில்லி பவுடர் எதுவும் ஆட் பண்ணல. நீங்கள் கலர் வேணும் அப்படின்னா காஷ்மீரி சில்லி பவுடர் 2 ஸ்பூன் அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1.5 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். அதாவது நான் ஹோம்மேட் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தாங்க சேர்த்துருக்கிறேன். 100 கிராம் இஞ்சினா 100 கிராம் பூண்டு. அதோடைய ஆயிலோ எதுவுமே மிக்ஸ் பண்ண மாட்டேன். அப்படியே மிக்சி ஜாரில் அரைச்சி டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவாங்க. நம்ம குக்கிங் ஆயில் 2 ஸ்பூன் அளவு இந்த எடுத்து வச்ச அந்த மசாலாவில் சேர்த்துக்கோங்க. சூடு பண்ணணும்னு இல்லை, சும்மா நார்மலாகவே நம்ம 2 ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே இந்த மசாலாவை ஒன்று போல் பிரட்டி விட்டுக்கலாம். தண்ணி தெளிக்க வேண்டாம். நம்ம வடிய வச்ச சேனக்கிழங்குல எப்படியும் ஈரத்தன்மை இருக்குங்க, அதனால் தண்ணி சேர்க்காதீங்க. இப்போ சேனக்கிழங்கை சேர்த்துட்டு நல்லா பிரட்டி விடுங்க. சேனக்கிழங்கு உடையாது. நம்ம அதை வேக வைக்கலை, சும்மா ரஃப்பாக அப்படியே நறுக்கி உப்பு தண்ணியில் ஊற வச்சுருக்குறோம். அதனால் தைரியமாக நல்லா மசாலாவை இந்த மாதிரி பிரட்டி விடுங்க. நல்லா இந்த மாதிரி பிரட்டி விட்டிங்க அப்படின்னா அடியில் இருக்கிற மசாலாலாம் ஒன்று போல் அந்த சேனக்கிழங்குல கோட்டிங் ஆகும். நம்ம சாம்பார்னு சொன்னாலே வீட்டில் குழந்தைங்களுக்கு பிடிக்காது. nonveg பிரியர்களாக இருந்தால் அவங்களுக்கு சாம்பார் வச்சுருக்குறோன்னு சொன்னாலே பிடிக்காது. ஆனால் அந்த சாம்பாருக்குமே தொட்டுக்க இந்த மொறு மொறு நல்ல கரகரன்னு இருக்கிற இந்த சேனக்கிழங்கு ஃபிங்கர் சிப்ஸ் செஞ்சு கொடுங்க. சாம்பார் சாதம்னாலும் சூப்பராக சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்குமே சில பேருக்கு சாம்பார்னால் பிடிக்காது. அவங்களுக்கு இந்த மாதிரி சைடிஷ் நல்லா கர முரன்னு நல்லா கிறிஸ்பியாக செஞ்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னா சூப்பராக சாம்பார் ஊற்றி பக்கத்தில் இதை வச்சு சாப்பிட்டுப்பாங்க. நல்லா இந்த மசாலாவை நல்லா பரட்டி விட்டாச்சு. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, சேனக்கிழங்குல எப்படினாலும் ஈரத்தன்மை இருக்கும். அதனால் நம்ம மசாலாவில் தண்ணி சேர்த்து நம்ம பிசைஞ்சிருந்தோம் அப்படின்னா இந்த சேனக்கிழங்குல கொஞ்சம் கூட மசாலா ஒட்டியிருக்காதுங்க.
இப்போ பாருங்கள், நல்லா மசாலா ஒட்டி வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. இன்னும் கூட நீங்கள் அகலமான பாத்திரம் எடுத்து நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கலாம். பெரட்டி விட்டுட்டு கூடவே கருவேப்பிலை ஒரு 2 கொத்து அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபிங்கர் சிப்ஸ் எல்லாம் நம்ம செய்கிறப்போ கூடவே கருவேப்பிலையும் நல்லா வறுத்து மொறு மொறுன்னு கொடுத்துட்டோன்னா அப்படியாச்சும் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கருவேப்பிலையும் சாப்பிடுவாங்க. நல்லா அந்த கருவேப்பிலையிலையும் அந்த காரமெல்லாம் ஒட்டி இருக்கும் பார்த்திங்களா, நல்லா மொறு மொறுன்னு இருக்கும்போது ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டுக்குவாங்க. இப்படியெல்லாம் தான் குழந்தைங்களுக்கு கருவேப்பிலையில் இருக்கிற சத்து நம்ம கொடுக்க முடியும். அதனால் எப்போ நீங்கள் nonveg பண்ணாலும் சரி, இந்த மாதிரி வெஜிடேரியனில் பண்ணாலும் சரி, இந்த மாதிரி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஆயில் வந்து பொரிக்கிறதுக்கு நல்லா சூடாக இருக்கணுங்க. லேசான சூட்டில் போட்டிங்கன்னா வத வதன்னு ஆகிடும். நல்லா சூடாக இருக்கும்போது கையில் எடுத்து இந்த மாதிரி போட்டு விடுங்க. நல்லா இந்த நுரை அடங்கினதுக்கப்புறம் திருப்பி விடுங்க. நம்ம போடும்போதே தனித்தனியாக உதுத்து போட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒட்டாது. இப்போவும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம நல்லா மொறு மொறுன்னு பொரிஞ்சதுக்கப்புறம் தட்டில் எடுத்து போட்டுட்டு கையில் உதுத்து விட்டிங்கன்னா சூப்பராக உதிர்ந்து வந்துடும். நல்லா காரசாரமான நீங்கள் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த கிளைமேட்டுக்கு இந்த மாதிரி சேனக்கிழங்கு ஃபிங்கர் சிப்ஸ் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு டொமேட்டோ சாஸ் வச்சுட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. அந்த நுரையெல்லாம் நல்லா அடங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளேயும் நல்லா உங்களுக்கு மொறு மொறுன்னு வெந்து வரும். நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டு நல்லா வேக வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா சூப்பராக வெந்துருங்க. கொஞ்சம் கூட ஈரத்தன்மை இல்லாமல் நல்லா மொறு மொறுன்னு கடையில் வாங்கினா அதே ஃபிங்கர் சிப்ஸ் மாதிரி சூப்பராக இருக்கும். கட்டாயம் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இன்னும் Cook with Amma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இதே மாதிரியே நம்ம கையில் எடுத்து எண்ணெயில் பொரிக்கும் போதே உதுத்து விட்டு அடுத்தடுத்து நம்ம பொரிச்சிட்டோம் அப்படின்னா சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். டொமேட்டோ சாஸு கூடவே மயோனிஸ் வச்சுட்டு இதை ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். எவ்வளோ செஞ்சாலும் பத்தலைங்கிற மாதிரி தட்டு காலியாயிரும். செஞ்ச உங்களுக்கே இல்லைங்கிற மாதிரி ஆயிருங்க. நல்லா காரசாரமான சேனக்கிழங்கு ஃபிங்கர் சிப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. தொடர்ந்து Cook with Amma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், மொறு மொறுன்னு கையில் எடுக்கும்போதே பாருங்கள் எப்படி நல்லா உதிரியாக இருக்குது பாருங்கள். நம்ம உதுத்து விடும்போது நல்லா உதிர்ந்து வருது பார்த்திங்களா. இதே நீங்கள் கொஞ்சம் வேகாமல் எடுத்துட்டிங்க அப்படின்னா நடுவில் நம நமன்னு இந்த மாதிரி கிறிஸ்பினஸ் இருக்காதுங்க. அதனால நாங்கள் நல்லா திருப்பி விட்டு நல்லா மொறு மொறுன்னு ஆகிற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
சேனக்கிழங்கு வச்சுட்டு ஃபிங்கர் சிப்ஸ் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து Cook with Amma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சுட சுட ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். மீண்டும் அடுத்த ஒரு ரெசிப்பியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.